இருந்தாலும் வந்து வெளிநாட்டு பறவைகள் வந்து தென்பட்டன. இங்க பாருங்க, இந்த பார்க்க தெரியுது. இந்த வீதி வந்து வந்து இங்கால போனா கரடி போக்கு போகுது. ஆஹ் அப்படியே சுத்தி அடிச்சு ஒரு மாதிரி ஏன்னா இந்த வீதியில வந்துட்டோம். ஏன்னா இந்த திருச்சூர், அதாவது வந்து கிளாலி துறைமுகத்திலிருந்து ஏனையின் வீதிக்கு வந்து இப்பொழுது நாங்கள் ஆனராவில் நிற்கிறோம். ஆனராவில் ரயில்வே ட்ராக் இது. ஆனரோட நிற்கிறேன். ஆனரோ பிரதேசத்தில் நிற்கிறேன். இங்கால வந்து ஆனையிறவு காலனி நீர் இருக்குது. இங்காலும் அதுதான் இருக்குது. இந்த இடத்துல இருந்து பயணத்தை தொடரலாம். இது வந்து இங்கால வந்து பிரதான ஏனையின் வீதி. இன்னொரு விஷயம்னு சொல்லணும்னு சொன்னால், இப்போ வந்து மழை காலத்தை நெருங்கி விட்டதால வந்து வேடந்தாங்கல், அதாவது வந்து வெளிநாட்டு பறவை பறவை இனங்கள் இங்கே வர துவங்கிட்டது. மழை சொன்னால் இந்த பகுதியெல்லாம் வந்து நீர் நிறைஞ்சிருக்கு. மழை இல்லாத வழியாக வந்து நீர் வந்து குறைவாக இருக்குது. இருந்தாலும் வந்து வெளிநாட்டு பறவைகள் வந்து தென்பட்டன. இங்கே பாருங்க, இந்த பார்க்க தெரியுது வெளிநாட்டு பறவைகள் நிறைய இருக்கிறது. இன்னும் வந்து சேரும். அதாவது இந்த பகுதிக்கு இந்த மழை காலத்துல வந்து வெளிநாட்டு பறவைகளோட வரவு அதிகமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் வந்தோம், சரியான வெயில் களைச்சி போனோம். இந்த கரையில் பார்த்தோம் பாலை மரங்கள், பெரிய பிரமாண்டமான பாலை மரங்கள் நிற்குது. நல்ல கொஞ்சம் முளைப்பாரி வர இந்த வீதி வந்து வந்து இங்கால போனால் கரடி போக்கு போகுது. இங்காலி பக்கம் வந்து பூநகரி, பூநகரி பரந்தனை திரும்ப திரும்பினா நேராக போனால் பூநகரி அந்த சந்தி. அதில் வந்து நாங்கள் கரடி போக்கு போகணும். இந்த திரும்ப கரடி போக்கு சந்தி போகணும். அங்கே போகல அந்த சந்தி ரோட்டுக்கு ஏறி நாங்கள் இங்காளி பக்கம் போய், அதாவது வர பக்கம் திரும்பி பயணத்தை தொடரலாம்னு இருக்கிறேன். சரியான காற்று வெக்கையாக இருந்தால் கூட காற்று தான் இருக்குது. நல்லா இருக்கு இந்த இடத்துல நிற்க. தாய்நாட்டில் ஆரம்ப காலத்தில் ஏசி எல்லாம் இல்லை தானே, இந்த மாதிரி மரங்கள் தான் மக்களுக்கு குளிர்மை குளிர்மையை கொடுத்துருக்கு. பின்னால் வயல்கள் விதைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் வந்த கரடிப்போக்கு சந்தியிலிருந்து இங்கால வரும்போது வந்து உருத்திரபுரம். கரடிப்போக்கு சந்திக்கும் உருத்திரபுரத்துக்கும் இடையில வந்து இங்கால வீதி, பிரதான வீதி, வாய்க்கால், அங்கால வாயால். இந்த இடத்தை பார்க்க பாருங்கள், எவ்வளவு ரம்மியமான இடமாக இருக்கிறது என்று சொன்ன இந்த இடத்தை பார்த்தோன்னே இதுல நின்று ஓய்வெடுத்து செல்ல வேணுமோ என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அப்படி இருக்கு இந்த இடம். இந்த இடத்துல வந்து இருந்து அனுபவிச்சாதான் அது இந்த அருமை விளங்கும். இடத்தை நீங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கோடையிலும் மழை இல்லை இருந்தாலும் இந்த இடம் எப்படி இருக்குது, இந்த வாய்க்காலில் நீர் இருக்குது, குருவிகள், இந்த இடத்தில் இருந்த அருமை வந்து இங்கே வந்தால் தான் உணர உணர முடியும். இந்த உருத்திரபுரம் பகுதியில் வந்து நான் வந்து கேட்கல, பின்னுக்கு பாருங்க ஒரு சிறிய தேவாலயம் தான். ஆனால் கண்ணை கவரக்கூடியமான வகையில் ஒரு கவர்ந்துழுத்துச்சு. அதை பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. இந்த இது எந்த இது உருத்திரபுரம், உருத்திரபுரத்தில் இந்த ஒரு வீதியில் வந்து இந்த மரங்கள், இந்த உருத்திரபுரம் வீதியை பார்த்தாலே வந்து இரு மரங்களும் மரங்களும் வாய்க்காலும் இந்த கோடையிலும் வந்து குளுமையாக தான் இருக்குது. இது அந்த அதற்கு அதற்கு இடையில வந்து இப்படி ஒரு அழகிய ஒரு தேவாலயத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இருந்து தரிசித்துக்கிட்டு கொஞ்சம் இளைப்பாறி விட்டு செல்லலாம்னு தான் இந்த இடத்துல இறங்கினோம். இந்த விஷயத்தை இருக்கா நீங்களும் பார்க்கலாம் தானே, அதனால தான் படப்பிடிப்பு செய்து உங்களுக்கு காட்டுகிறேன்.